தம்பி senthilbalaji எனக்கு ரொம்ப நெருக்கம். நம்ம நாங்கள் அண்ணன் தம்பி உறவினர் மாதிரி பழகிய ஆட்கள். அவர் வந்து கட்சி அரசியலை தாண்டி ஒரு உறவு இருக்கு.
seeman மாதிரி ஒரு அரசியல் வியாபாரியை தமிழ்நாட்டில் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. tvk அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் என்னைக்கு இவர் முதல்வர் ஸ்டாலினை போய் பார்த்தாரோ அன்னையிலேருந்து அவருக்கு டிஎம்கே இருக்கிற எல்லாருமே அண்ணன் தம்பியாக மாறியிருக்காங்க. ஆட்சியில் இருக்கிற திமுகவை எதிர்க்க மாட்டாங்களாம், ஆனால் புதுசாக தொடங்கின tvk எதிர்ப்பாங்களாம். என்னதான் இவங்க கொள்கையோ? எல்லாருமே ஆளுங்கட்சியை எதிர்த்து தான் அரசியல் பண்ணுவாங்க. அவங்க பண்ணுற தப்பை எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமானா இருக்கட்டும், இடும்பவனம் கார்த்தியா இருக்கட்டும், துரைமுருகனாக இருக்கட்டும், அவங்களோட கடைசி வீடியோ எல்லாமே பாருங்கள், டிவிகேக்கு எதிராக மட்டும்தான் இருக்கும். ஆனால் டிஎம்கே எதிர்த்து அவங்க எந்த கொஸ்டினுமே கேட்க மாட்டாங்க. சமீபத்தில் seeman கிட்ட செய்தியாளர்கள் நீங்கள் senthilbalajiயை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் எனக்கு தம்பி மாதிரி, அவரை பற்றி வேறு எதுவும் சொல்ல தோணலை அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டார். அடே நாம் தமிழர் தம்பிகளா, இந்த திரள்நிதி கூட்டத்தை பற்றி சீக்கிரமாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. என்னைக்காவது seeman ஆட்சிக்கு வரணும்னு அவர் கஷ்டப்பட்டிருக்காரா? இல்லை. அவங்களுக்கு பெட்டி தான் முக்கியம். அதுக்காக தான் இப்போ tvk கடிச்சிட்டு இருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் சீக்கிரமாகவே வெளியே வரும்.